ஹர ஹர ஹரஹர சிவசிவோம் ஓம் ஓம் ஹர ஹரஹர சிவ சிவவோம் அபயம் அபயம் ஹர ஹரஹர சிவ சிவவோம் ஓம் ஓம் ஹர ஹரஹர சிவ சிவவோம் அருணையின் பெருமக ஈஸ்வரே அன்பே அருணாச்சலசிவனே ஹரஹர சிவசிவோம் ஓம் ஓம் ஹரஹர சிவசிவோம் அபயம் அபயம் அண்ணாமலை ஹரஹர சிவசிவோம் ஓம் ஓம் ஹரஹர சிவசிவோ கானகமேவிடுமா மான்ன்பாய் மானிடர் யாரையும் யாரையுமான ஈர்ப்பாய் மலையன எழுந்தவனே எங்கள் அருணாச்சல சிவனே ஹரஹர சிவ சிவபோம் ஓம் ஓம் ஹரஹர சிவ சிவபோம் அபயம் அபயம் மன்னாமலையே ஹர ஹரஹர சிவசிவோம் ஓம் ஓம் ஹர சிவ சிவவோம் ஆடக பொன்னியன பாம்பனி மாலையை அணியும் கிருபாகரனே பாலூரும் எங்கள் பக்தி பிரவாதத்தை பாலூரும் எங்கள் பக்தி பிரவாதத்தை வசியமே எங்கள் அருணாச்சல சிவமே ஹர ஹர சிவ சிவசிவோம் ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவசிவோம் அபயம் அபயம் அண்ணாமலையே சிவ சிவசிவோம் ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவசிவோம் வன்புலி தோழினை பொன்னிடை மீ அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிரோ அணிந்திரு அரவிந்தமே எங்கள் அருணாச்சல சிவமே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ சிவவோம் அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர சிவ சிவவோம் ஓம் ஓம் ஹர சிவ அண்டமிருண்டிட கண்டம் கருத்திட நஞ்சினை சுவைத்தவனே போல் எங்கள் மனமும் உள்ளதே போல் எங்கள் மனமும் உள்ளதே அதை நீ அருந்திடுமே எங்கள் அருணாச்சல சிவமே ஹர ஹர ஹரஹர சிவசிவோம் ஓம் ஓம் ஹர ஹர ஹரஹர சிவசிவோம் அபயம் அபயம் அண்ணாமலையே ஹரஹர சிவசிவோம் ஓம் ஓம் ஹர ஹர ஹரஹர சிவசிவோம் பிஷபமி வாகனம் திருவினில் ஊர்வலம் தினம் செல்லும் குருமணியே ஏழைகள் இதயம் தானே ஏழைகள் இதயம் தானே ஏரிட மனதிலையோ எங்கள் அருணாச்சல சிவமே ஹர ஹர சிவ சிவசிவோம் ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவசிவோம் அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர சிவ சிவவோம் ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவவோ சரின் கொக்கரை மத்தள முடுக்கையும் வாசிக்கும் விமலேசா எண்களின் நெஞ்சகம் வாசித்து பழகிட எண்களின் வாசித்து பழகிட நீரம் சொல்வாய் அருணாச்சல சிவமே ஹரஹர சிவவோ ஓம் ஓம் ஹரஹர சிவ சிவவோ அபயம் அபயம் மன்னமலி ஹரஹர சிவவோம் ஓம் ஓம் ஹரஹர சிவ சிவவோம் மாலவன் சோதரி மங்கள ரூபிணி இடம்பெறும் சுமந்தவனே தாயினை சுமந்தனி பிள்ளையை விடுவது தாயினை சுமந்தனி பிள்ளையை விடுவது நியாயமோ ஈஸ்வரனே येपाय अरुणाचल शिवने हर हर शिव शिवों ॐ हर हर शिव शिवो अभयम् अभयं हर हर शिव ॐ हर हर शिव சிந்தையில் சிவமனம் வீசுது தினம் தினம் அறிவாயமறை சா உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு வரமதை உடன் தருமே எங்கள் அருணாச்சல சிவமே ஹரஹர சிவ சிவ ஓம் ஓம் சிவ சிவோ அபயம் அபயம் அண்ணாமலையே ஹரஹர சிவசிவோம் ஓம் ஓம் ஹர ஹர ஹரஹர சிவசிபோ ஆருயிரிசனி ஆனந்த கூத்தனி ஐயாழக்கிடுக சிவமே சிவமே கரு தருவாய் நலமே அபயம் தாரணே எங்கள் அருணாச்சல சிவமே ஹர ஹர சிவ சிவசிவோம் ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவசிவோம் அபயம் அபயம் மன்னாமலையே சிவ சிவசிவோம் ஓம் ஓம்